Panithuligal ஜனவரி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. தயங்காமல் போதியுங்கள். ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடே இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார். யாத்திராகமம் நான்கு பனிரெண்டு. முதன் முதலில் நிலவில் காலடி எடுத்து வைத்தவர் நீல் ஆம்ஸ்ட்ராங் என்பவர்தான் என்பது நம்மில் பலருக்கு தெரியும். அமெரிக்க கப்பல் படையில் இருந்த அவர் அப்பல்லோ பதினொன்று என்று பெயரிடப்பட்ட வானூர்தியில் மற்ற நிபுணர்களுடன் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பயணம் செய்தார். இதில் வேறொருவர் உண்மையும் இருக்கிறது. அந்த வானூர்திக்கு பஸ் ஆல்ட்ரின் என்பவர்தான் தலைமை அதிகாரியாக இருந்தார். ஜூலை இருபதாம் தேதி அன்று வானூர்தி நிலவை அடைந்தவுடன் நாசா மையத்திலிருந்து அவருக்கு நிலவில் இறங்க கட்டளையிடப்பட்டது. ஆனால் நிலவில் இறங்கினால் மூழ்கிவிடுவோமோ அல்லது தீப்பற்றி எரிந்து விடுவோமோ என்ற பயத்தில் இறங்குவதற்கு தயங்கினார். அந்த தயக்கத்தில் ஒரு சில வினாடிகளில் நாசா மையத்திலிருந்து உதவி அதிகாரியான நீல் ஆம்ஸ்ட்ராங்குக்கு நிலவில் இறங்க கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. அவர் உடனே இறங்கி நிலவில் கால் பதித்து பெரும் புகழை அடைந்தார். தேவன் மோசேயை இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வர தலைமை தாங்க தெரிந்து கொண்டார். ஆனால் மோசேயோ சாக்குப்போக்கு சொல்லி அதனை தட்டி கழிக்க முயற்சி செய்தார். தேவனுடைய திட்டத்தை செயல்படுத்த தயக்கம் காட்டினார். முதலில் இஸ்ரவேலரோ தன்னை நம்ப மாட்டார்கள் என்றார். அதற்கு மூன்று அற்புதங்களை நடத்தி காட்டினார் தேவன். இரண்டாவதாக, நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன் என சொல்லி பொறுப்பை தட்டி கழிக்க பார்த்தார். நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்று தைரியம் அளித்தார். இப்பவும் பெரும் தயக்கம் காட்டிய மோசே மூன்றாவதாக வேறு யாரையாகிலும் அனுப்பும் என்று கூறினார். மோசே மீது தேவன் கோபம் கொள்ள ஆரம்பித்து அவரது சகோதரன் ஆரோனை அவரது வாயாக நியமித்தார். பாவத்திற்கு அடிமையாகி வாழ்ந்து கொண்டிருக்கும் இவ்வுலக மக்களை விடுதலையாக்க தேவன் நம் ஒவ்வொருவரையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கும் தாலந்துகளை பயன்படுத்தி அவருடைய சுவிசேஷத்தை உலக மக்களுக்கு அறிவித்து அவர்களை அழிவிலிருந்து மீட்க வேண்டுமென ஆவலாயிருக்கிறார். அநேகர் தயக்கம் காட்டி சாக்குப்போக்கு சொல்லி இந்த உன்னதமான தேவ ஊழியத்தை செய்வதற்கு அநேக விதமான காரணங்களை காட்டி வராமல் இருக்கிறோம். நீங்கள் பெரும் தலைவராக இருக்க வேண்டியதில்லை, பெரும் பணக்காரராக இருக்க வேண்டியதில்லை, பெரும் பேச்சாளனாக இருக்க வேண்டியதில்லை, மெத்த படித்தவராக இருக்க வேண்டியதில்லை. உங்களோடு பழகுகிறவர்களிடம், உங்களை சந்திக்கிறவர்களிடம் இயேசுவின் அன்பை பற்றி சொன்னால் போதும். அதை சாட்சியாக சொல்லுங்கள். ஜெபிப்போமா? பரம தகப்பனே, உமது அன்பை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளும் தைரியத்தை தாரும். கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.